எங்கள் அம்மா மட்டும்தான் சார். இன்னி வரைக்கும் நான் இருக்கேன்னா அது காரணமே எங்கள் அம்மா தான் சார். எங்கள் அம்மா தவிர வேறு யாரும் இல்லை, அவங்க மட்டும்தான் சார்.
ஏன்னா இவனை வெளியில் இப்படி பசங்க கூட இப்படி ரோடு பக்கம் போவேன் இப்படி வர ஆசைப்பட்றாங்க சார். இவன் எப்போயோ என்கிட்ட சொன்னான், எனக்கு வீல் சேர் வேணுமான்னு. என்னால் முடியலைங்க சார் வாங்கி கொடுக்க.
அல்ல அல்ல குறையாத ஒரு விஷயம். நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அன்பு தான். இங்கே வந்து உங்களோட பார்த்ததுக்கப்புறம், உங்களுடைய குடும்பத்தோட பேசுனதுக்கப்புறம், இங்கே பழகுறது, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுத்துக்கிற ஒரு விஷயம் வந்து அதுதான், அல்ல அல்ல குறையாது அன்பு. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம vidhi vilakku அறக்கட்டளை சார்பாக எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல திருக்கோயிலூர் பக்கத்துல இருக்கிற வடமருதூருக்கு நானும் ராஜேஷனும் வந்திருக்கோம். இங்க நாம சந்திக்க போற நபர் யாருன்னா,
கலைச்செல்வி அப்புறம் திலீப் குமார் அவங்களோட பையன் பிரதீப், அவருக்காக தான் நம்ம இப்போ ஒரு எலக்ட்ரிக் வீல் சேர் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு என்ன ஆசை? What want to?
ஆசைலாம் பெருசாக எதுவும் இல்லை சார்.
ம்
ஆசைப்படுற அளவுக்குலாம் என் வாழ்க்கையே இல்லை சார். நான் வந்து சும்மா இப்போ ஸ்கூல் வரைக்கும் தான் சார் படிச்சுன்னு இருந்தேன். நல்லா ஆனால் படிப்பேன் சார்.
ம்
இப்போ ஸ்கூலுக்கு போய் நல்லா போயிருந்தேன் சார். ஆனால் திடீர்னு தான் சார் கால் கையெல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக ஆகிப்போச்சு சார். அதுலேருந்து கையும் ஒழுங்காக எழுத வராது, பேனாவும் பிடிக்க முடியாது சார். பிடிச்சா அப்படியே கை அப்படி இழுக்கும், வலிக்க வலிக்க ஆரம்பிக்கும்.
ம்
ரொம்பவும் கஷ்டப்பட்டு சார் படித்தேன். படிப்பே கஷ்டப்பட்டு தான் சார் நான் படித்தேன். அவ்வளோவா ஈஸியாலாம் எனக்கு இல்லை சார் எதுவுமே.
ம்
எங்கள் அம்மா மட்டும்தான் சார். இன்னி வரைக்கும் நான் இருக்கேன்னா அது காரணமே எங்கள் அம்மா தான் சார். எங்கள் அம்மா தவிர வேறு யாரும் இல்லை, அவங்க மட்டும்தான் சார்.
பிறந்ததே கஷ்டம். அப்பத்திலிருந்தே 1க்கு 2 கிலோ தூக்கின்னு வந்து தான் விட்டுன்னுக்குறேன். இப்போ கொஞ்ச நாளாக தூக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுன்னுக்குறேன். இப்போ கொஞ்சம் தூரம் தூக்கின்னு வர முடியாது. ஒரு நாள் போட்டு கீழே ஊந்து ரொம்ப இதாகி இடுப்பு வலி எடுத்துன்னு இப்போ ரொம்ப முடியாமல் ஆகுது. ஏன்னா இவனை வெளியில் இப்படி பசங்க கூட இப்படி ரோடு பக்கம் போவேன் இப்படி வர ஆசைப்பட்றாங்க சார். இவன் எப்போயோ என்கிட்ட சொன்னான், எனக்கு வீல் சேர் வேணுமான்னு. என்னால் முடியலைங்க சார் வாங்கி கொடுக்க.
ஆக்சுவலாக இவர் வந்து வேற ஒருத்தரோட பேஜில் கமெண்ட் பண்ணியிருந்தார். எனக்கு இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் சேர் வேணும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். அதை நான் பார்த்தேன். பார்த்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
அவர் வந்து நான் யூடியூப்பு பார்ப்பேன் சார்.
ம்
யூடியூப்பில் பார்க்கும்போது இவர் பொது சேவை அதிகமாக பண்ணியிருந்தார் சார்.
ம் ம் ம்
எங்களை மாதிரி ஆளுங்க ஹெல்ப் பண்ணுறது. நானும் உதவி கேட்டேன். அவரும் பார்த்து உடனே கான்டாக்ட் பண்ணார் சார். கான்டாக்ட் பண்ணி இது போல் எங்கள் வீடு அட்ரஸ்ஸு எல்லாம் கேட்டு தெரிஞ்சு அனுப்பினார் சார்.
ம் ம்.
ஒரே வாரத்தில் வந்துடுறேன்னு சொன்னார் சார். அதேமாதிரி ஒரே வாரத்தில் வந்துட்டார் சார்.
ஆன்டாரா அப்படின்ற கம்பெனிலேருந்து இவருக்காக இந்த வீல் சேருக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு விஷயம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஊர்லேருந்து ஒரு 15-20 கிலோமீட்டர் தூரத்தில் திருநறுங்குன்றம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது எங்கள் குலதெய்வ கோவில். அங்கே நான் அடிக்கடி வருவேன். அதனால் இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், அந்த ஊர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன் ஃபோனில். அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என் ஊரே எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, 20 வருஷம் ஆச்சு சார் நான் வீட்டை விட்டு வெளில போய் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அது ரொம்ப பாதிச்சது. இன்னொரு நாள் வேறு விஷயம் ஃபோனில் பேசும்போது அவங்க அம்மா ஃபோன் அட்டன் பண்ணி, கலைச்செல்வி அவங்க ஃபோன் அட்டன் பண்ணி பேசினாங்க. சொல்ல முடியல அந்த விஷயத்த. பட் அவருக்கு செஞ்சிக்க வேண்டிய வேலையே அவரால் செஞ்சிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கார். உடனே தோணிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசணும். ரெகுலராக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த வீல் சேருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
சரி, உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லலாமா?
ம்.
எவ்வளவு பிரிவு, எவ்வளவு வலி வாழ்க்கையில், உதவி செய்யும் போதுதான் மனிதன் மனதோடு வாழ்கிறான், மனம் விரும்புவதை வாழ்கிறான். உதவிக்கு பணம் பார்ப்பதில்லை, உதவிக்கு ஜாதி பார்ப்பதில்லை, உதவிக்கு மொழி பார்ப்பதில்லை, உதவிக்கு வசதி பார்ப்பதில்லை, உதவி அளவுகோலோடே வாழ்வதில்லை. ஒரு திருக்குறள்ல ஒன்று சொல்லணும்னா, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் இருக்கும். ஸோ அதோடைய பொருள் என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சே நம்ம செய்கிறோம் அப்படின்றத தாண்டி தெரியாமலே நம்ம ஒரு நன்மை செய்தோம்னா அந்த நன்மைக்கு கைமாறா வந்து இந்த விண்ணுலகமும் மண்ணுலகமுமே வந்து சமமாகாதான் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு கருவி தான். ஆனால் எங்களுக்கு பின்னாடி வந்து பல பேர் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்ச அந்த உதவி வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து விண்ணோடும் மண்ணோடுமுக்குமே வந்து சமமாகுது. அல்ல அல்ல குறையாத ஒரு விஷயம். நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அன்பு தான். இங்கே வந்து உங்களோட பார்த்ததுக்கப்புறம், உங்களுடைய குடும்பத்தோட பேசுனதுக்கப்புறம், இங்கே பழகுறது, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுத்துக்கிற ஒரு விஷயம் வந்து அதுதான். அல்ல அல்ல குறையாது அன்பு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
நன்றி.
நல்லா இருக்கு சார்.
பிரதீப், ஸ்வீட் சாப்பிடுங்க, சரியா?
ம். நன்றி சார்.
எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க, கண்டிப்பாக எல்லாமே மாறும். உங்களுக்காக 2 மரக்கன்று கொடுக்குறோம். உங்கள் சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் இதுகிட்ட பகிர்ந்துக்குங்க.
ம்.
இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா பார்த்துக்குங்க,
சார் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கங்க சார்.
ம்.
நல்லா வளர்த்து விடுங்க. இதுக்கு வந்து சந்திரசேகரன் அப்படின்னு கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒருத்தர், அவர் தான் இதுக்கு காசு கொடுத்தாரு. மரம் வாங்க போன இடத்துல குமார் அப்படின்றவர் வந்து என்னோட கான்ட்ரிபியூஷனாக இது ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு ஓம் சக்தி நர்சரியிலேருந்து இதை அவர் கொடுத்தாரு.
ம். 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 ரொம்ப நன்றி சார்.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாகும். தைரியமாக இருங்க, சரியா?
சரிங்க சார்.
எல்லாரும் இருக்கும்.
இது செஞ்சிருந்தால் கொஞ்சம் உதவியாக இருக்கும் தான் சார் எனக்கு.
அது இந்த இது உங்களுக்கு மெசேஜ் போட்டது எனக்கே தெரியாதுங்க சார்.
ம்.
இவனாவே போட்டு நேற்று தான் சார் சொன்னான் எனக்கு, இதேமாரி சார் வராங்க, நீ வேலைக்கு போகாமல் வீட்டில் நில்லு அப்படின்னா. நான் இங்கேருந்து வெளியூருக்கு தான் சார் போகிறேன், கரும்பு கட்டிட்டு வருவேன்.
ம்.
இங்கே டாட்டாசியில் ஏறி போனேன்னா அப்புறம் அங்கே வேலை செஞ்சுட்டு அவங்களே இட்டுன்னு வந்து விட்ருவாங்க. இன்றைக்கி நான் போகல வேலைக்கு, நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்கிட்டு வந்தேன், நீங்களும் வந்தீங்க.
எவ்வளோங்க உங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம்?
200 ரூபாங்க சார்.
இதை வச்சுக்கோங்க.
சார்
வேணாம் சார்.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க,
இருக்கட்டும், எதுக்கு சார் இதுவே பண்ணலாம் சார், இது எதுக்கு சார்?
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
இருக்கட்டும் சார்.
நீங்கள் இது உதவி செஞ்சதே எனக்கு பெரிய விஷயம் சார்.
பெரிய கடன் சார். வேணாம் சார், பரவாயில்ல சார், இது செஞ்சது எனக்கு பெரிய விஷயம் சார்.
சரிங்க சார், நீங்கள் இது செஞ்சதே எனக்கு கோடி புண்ணியங்க சார்.
முயற்சி. பணம் கொடுத்து உதவி பண்ண எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றி.
இதுக்கப்புறம்
இனிமே பணம் கொடுத்து உதவ போறவங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி மற்றும் நன்றிகள். இன்னொரு ஊர்ல இன்னொரு கதையோட உங்களை vidhi vilakku அறக்கட்டளை சார்பாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilandaramesh.
ராஜேஷ்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.